தனஞ்சயனை, என்னை காட்டிலும் வேறொன்றும் சிறிதளவும் உயர்ந்தது இல்லை. நூலில் கோர்க்கப்பட்ட மணிகள் போல் இவ்வுலகம் முழுவதும் என்னை பற்றி கொண்டு நிற்கின்றது. என்னை விட உயர்ந்தது எதுவும் இல்லைங்கிறாரு. அதுக்கு முன்னால் அவனை தனஞ்சயன்னு கூப்பிடுறாரு. தனஞ்சயனே அப்படின்னா செல்வத்தை வென்றவனே அப்படிங்கிற அர்த்தம். செல்வங்கிறது என்னது? செல்வத்தை எப்படி வெல்ல முடியும் அப்படின்னா, செல்வத்துக்கு மயங்காமல் இருந்தால் செல்வத்தை வென்றவன் ஆகிறான். செல்வங்கிறது எது? எல்லாமே செல்வந்தான். நல்ல புத்தி, நல்ல ஞானம், நல்ல குணம், நல்ல அறிவு, நல்ல பண்பு, நல்ல ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி உலகியல் பொருள் ஈட்டக்கூடிய திறமை, பொருள்களை சேகரித்து வைக்கிற திறமை, பொருள்களை செலவழிக்கிற திறமை, அந்த செலவழிக்கிற பொருட்கள் மூலமாகவே அதிக செல்வம் வர்ற மாதிரியான செலவழிக்கிற திறமை, அதுதான் திறமைன்னு அர்த்தம். இப்படி எல்லாம் இருந்தும் அதில் மனசை பறி கொடுக்காம, பற்று இல்லாமல் அதை தாராளமாக சுலபமாக கையாளுற விதம் அவன் தான் செல்வத்தை ஜெயித்தவன் அர்த்தம். ஆரோக்கியத்தினாலேயோ, நல்ல வாழ்க்கை முறையினாலேயோ, நல்ல அறிவு குணத்தினாலேயோ, நல்ல பொருளாதார திறமையினாலேயோ, பொருளை ஈட்டக்கூடிய திறமையினாலேயோ, பொருட்களை வழங்குகின்ற திறமையினாலேயோ, கொடையினாலேயோ, அந்த கொடையின் மூலமாக கிடைக்கிற நல்ல கீர்த்தியினாலேயோ, புகழ்ங்கிற செல்வத்தினாலேயோ, தன்னுடைய வீரம், தைரியம், ஆரோக்கியம் இதனாலேயோ கூட அவன் அதை மிஸ்யூஸ் பண்ணாமல், அதாவது தவறாக பயன்படுத்தாமல், அதை தனக்கு சொந்தமானது அப்படின்னு தனக்கு மட்டுமே உரிமையானதாக தக்க வைக்கிற அந்த குணம் இல்லாமல் இருக்கிறவன் தனஞ்சயன். அப்பேற்பட்ட அந்த குணம் இருக்கக்கூடிய தனத்தை வென்றவன், செல்வத்தை வென்றவன் அந்த தனஞ்சயன் அப்படிங்கிறத அவர் ஞாபகப்படுத்துகிறார். ஒவ்வொரு தடவையும் அவனை பேரை சொல்லி கூப்பிடுறது எந்த விதமாக அவன் கவனிக்கணுங்கிறதையும் அவன் கிருஷ்ணனுடைய பிரியம். இப்போ நாம் தினசரி பகவத்கீதை பாராயணம் பண்ணுறோம். நாமன்னா நம்பன்னு இல்லை, மனிதர்கள், பக்தர்கள், நமது குருவினுடைய மாணவர்கள், கிருஷ்ண பக்தர்கள், அல்லது இயற்கையாகவே வாழ்க்கை முறை அந்த உயர்குடி பிறப்பா பிராமண சமூகத்தில் தினசரி விக்கிரக ஆராதனை, கோவில் ஸ்தலங்களுடைய பெருமாள் கைங்கரியத்தில், பகவத் பிரேமையில், பகவத் ஸ்மரணத்தில் அதுவே ஜீவனமாகவும் அதுவே வாழ்வின் முறையாகவும் அதுவே அவங்களுடைய அடையாளமாகவும் வாழ்கிறவங்க எல்லாருமே தினசரி பல இடங்களில் நடக்குது வைபவங்கள். எல்லா திவ்ய தேசத்துலேயும் சரி, பெருமாள் கோவில்களில் எல்லா இதே மாதிரி பஜனை மடங்களில் எல்லா இடத்துலையும் நடக்கும். இந்த பக்தர்களுடைய சகவாசத்தில் இருக்கிறவங்க அரசு உத்தியோகத்தர்களாகவோ வியாபாரிகளாகவோ கோவிலுக்கோ பஜனை மடத்துக்கோ இந்த நேரத்துக்கு வர முடியாதவங்களும் இருப்பாங்க, கலந்துக்க முடியாதவங்க. ஆனால் அவங்களும் அவங்கவுங்க இடத்துல இருந்து அவங்க பகவானை நினைக்கலாம், பிரார்த்தனை பண்ணலாம். அவங்க குருவினுடைய கருணையினால் குரு பிரேமையிலையும் அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி வைஷ்ணவர்கள் எங்கேயும் இருக்காங்கல்ல. அது இந்த பூமியில் மட்டும் இல்லை, நம்ம ஹரே கிருஷ்ணா சென்டர் பூமி முழுவதும் இருக்குது, கௌடிய மடமும் இருக்குது. இது போக பல்வேறு அமைப்புகளில் வைஷ்ணவ தலங்கள் இருக்குது, சைவ தலங்களும் இருக்குது. இதே மாதிரி இந்த பூமியில் மட்டும் இல்லாமல் பிரபஞ்சம் முழுவதுமே பல்வேறு உலகங்களில் வைகுண்ட உலகங்களும் இருக்குது. கோலோக பிருந்தாவனம் வரைக்கும் புண்ணிய ஸ்தலங்கள் இருக்குது. எல்லா ஸ்தலங்கள்லையுமே எல்லா ஜீவர்களுமே பகவான் பற்றி யோசிக்கிறதுக்கு எந்த விதமாக பகவானை புரிஞ்சுக்கணுமோ அந்தந்த ஜீவர்கள், அந்தந்த பாக்கியசாலிகள், அந்தந்த முனிவர்களோ யோகிகளோ யாராக இருந்தாலும் உபாசனை பண்ணுற பகவானை நோக்கி உபாசிக்கிறவங்க, வணங்குகின்றவர்கள், அவங்க எந்த விதமாக பகவானை புரிஞ்சுக்கணும்னு அவங்களுடைய தன்மை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அன்னைக்கு அவங்களுக்கு அந்த ரீதியாகவே நிகழ்வுகளை நடத்தி காட்டி அது மூலமாக அவங்களுக்கு ஒரு குணம் வர்ற மாதிரி, அந்த குணத்தினால் அவங்க யோசிக்கிற மாதிரி, தியானிக்கிற மாதிரி, நினைக்கிற மாதிரி, அந்த நினைவுக்கேற்ற மாதிரி செயல்படுற மாதிரி, நினைவுக்கேற்ற செயலும் அந்த செயலையும் செயல் மூலமாக அந்த சம்பவங்கள் மூலமாக அவங்க மனசில் தோன்றக்கூடிய கருத்துக்களும் எல்லாமே பகவானை பற்றி அவங்க எந்த மாதிரி புரிஞ்சுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியே பகவான் தான் புரிய வைக்கிறார். அதனால அவரை விட உயர்ந்தவர்கள் யாருமே இல்லை. அவரை விட உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறத விட அவரை விட உயர்ந்த வஸ்துவோ அறிவோ வடிவமோ அல்லது அவரை போன்ற தெய்வமோ யாருமே இல்லை அப்படிங்கிறது உறுதி. இதை ஏன்னா நீ எந்த மாதிரி நினைக்கணுமோ, உனக்கு பகவானை எந்த மாதிரி சுலபமாக நெருங்க முடியுமோ, எப்படி பகவானுடைய ஸ்மரணம் நீ என் நிலையில் இருந்தாலும் உனக்குள்ள இருக்கிற மாதிரியே பகவானுடைய நினைவு, பகவானுடைய நினைவுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு அவர் மேலே நம்பிக்கையும் பாசமும், அவரை நினைக்கிறதுனால உனக்கு ஏற்படுற நிம்மதி, உன் மேலே உனக்கே வர்ற திருப்தி, நான் இன்னைக்கு என்னோட கடமையை முழுமையாக செய்துட்டேன் அப்படின்னு பகவானை நினச்சி ஒரு நாமம் சொன்னாலும் சரி, சகசரநாமம் சொன்னாலும் சரி, குருவுக்கு பிரணாம் பண்ணாலும் சரி, கோவிலுக்கு போய் ஆலயத்துக்கு போய் பகவானை நேரில் விக்கிரக ரூபமாக தரிசனம் பண்ணாலும் சரி, அல்லது அவர் பிரசாதம் சாப்பிட்டாலும் சரி, அவருடைய வைபவங்களை எங்கேயாவது நீ வேலையில் இருக்கும்போது கூட அவர் வைபவம் வெளியில் வீதியில் உலா வந்தாலும் சரி, அவரை பார்த்தாலும் சரி, அல்லது அவருடைய பக்தர்களை யாரை பார்த்தாலும் சரி, அதில் உனக்கு திருப்தியும் ஒரு நிம்மதியும் கிடைக்குது அப்படின்னா, இந்த ரீதியாக அவர் உனக்கு எல்லா வகையிலையுமே இனிமையானவராகவும் சுகமானவராகவும் கைவிடாமல் உற்ற துணையாக இருக்கிற மாதிரியும் ஒரு அமைதியவும் ஆனந்தத்தையும் தந்து வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையும் தந்து குற்றமற்ற செயல்கள் மேலே பற்று, அப்படி ஒரு குணம், அப்படி ஒரு அறிவு அந்த மாதிரி வர வைக்கிறதுக்கு இது எல்லாமே ஒரே நூலில் இந்த நற்செயல்கள் எல்லாமே இந்த விதமான குணம், அறிவு, எண்ணம், செயல், செயல் மூலமாக சந்திக்கிற சம்பவம், அந்த சம்பவங்கள் மூலமாக நமக்கு ஏற்படுற மனம் மாற்றம், அந்த மனசால் எல்லாத்தையுமே இது எல்லாமே ஒரே நூலில் கோர்த்த மாதிரி. இத்தனையும் உருவாக்கக்கூடிய அவரை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லைங்கிறது தானாகவே உணர்ந்துருவோம், யாரும் விளக்கமே சொல்ல தேவையில்லை. அதே சமயத்தில் இவை எல்லாமே பகவான்கிற அந்த நூலில் கோர்க்கப்பட்டவைகள். எதெல்லாம்? இந்த அறிவு, மனசு, செயல், நன்னடத்தை, தெய்வங்களுக்கு வணங்குற முறை, தெய்வங்களுடைய செயல்கள், நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய நமது மற்ற காரணிகள், பஞ்சபூதங்களோ நமது சரீரத்தில் இருக்கக்கூடியதையோ, மனம் புத்தி அகங்காரம்னு வெளியில் இருக்கிறதோ, இந்த பிரபஞ்சத்தில் தெரியக்கூடிய இந்த ஜட உலகமோ, சக உயிர்களோ, நம்ம மனிதர்களோ, எல்லாருமே நமது தெய்வங்களோ எல்லாமே நமக்கு பகவான்கிட்ட நெருங்கி போகிறதுக்கான உதவியை செய்கிற காரணிகள். இவை எல்லாமே நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல் எல்லாம் பகவான்கிற அந்த நூலில் கோர்க்கப்பட்டிருக்கு. அந்த மணி நம்ம கழுத்தில் விழுந்தா, நம்ம கையில் கிடைச்சா, நாமளே அந்த மணி அந்த நூலில் கோர்க்கப்பட்ட மணிகளில் ஒரு மணியாக இருந்தால் பகவானை சார்ந்து இருக்கிறது தான், கைகோர்த்து இருக்கிறது தான், ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்குது. அந்த மாதிரி எண்ணிலும் உயர்ந்தது இல்லை, எல்லாமே நூலில் மணிகள் கோர்க்கப்பட்டது போல முழுமையாக எண்ணில் தான் கோர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த முழு உலகமும் என்னை பற்றி நிற்கிறதுன்னு அந்த கடைசி வார்த்தை இருக்கே, அது ரொம்ப முக்கியமானது. நாம் இப்போது பக்தர்களையும் தூயவர்களையும் கிருஷ்ணரை பற்றி தெரிந்தவர்களை பற்றி மட்டும்தான் அந்த மணியில் கோர்க்கப்பட்டதாக நம்ம நினச்சி பேசிகிட்டு இருக்கோம். இதே சமயத்தில் அடுத்த வார்த்தையில் இவ்வுலகம் முழுவதும்னு சொல்லிட்டார். இவ்வுலகம் முழுவதும் என்னை பற்றி கொண்டு நிற்கிறதுன்னு சொல்லிட்டார். அப்போது வேற துராசாரம் உள்ள நன்னடத்தைனா என்னன்னே தெரியாம தன்னுடைய சரீரம், தன்னுடைய புலன்கள், தன்னுடைய குணம், அதில் மட்டுமே வாழக்கூடிய ஜீவர்களை என்ன சொல்றது? அவங்களுமா நம்ம பகவானை பற்றி கொண்டு நிற்கிறார்கள். அவங்க எந்த வகையில் பகவானை பற்றிக்கிட்டு இருக்காங்க? மனிதர்கள் அல்லாத பிற உயிர்களா? யோசிச்சு பார்ப்போம். உலகம்னா என்னது? வெறும் கல் மண்ணு மட்டும் கிடையாது. உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை ஜீவர்களும் தான். தேவலோகத்தில் இருந்தால் தேவர்கள், கந்தர்வ லோகத்தில் இருந்தால் கந்தர்வர்கள், சித்தலோகத்தில் சித்தர்கள். இந்த மாதிரி பகவானுடைய ஐஸ்வர்யத்துக்கு உரியவங்க எவ்வளோ பேர். ஆனால் நமக்கு தெரிஞ்சு அவங்கள பற்றியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு தெரிஞ்சிருக்கிறோமே தவிர பார்த்துருக்கமா தெரியாது. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஓரளவு, அவங்களுக்கு குணம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும்னு ஓரளவு தெரியும். ஆனால் பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்ல முடியாது. இப்போ ஒன்றா நான் அவங்கள நான் பார்க்குற மாதிரி, என்னை நீங்கள் பார்க்குற மாதிரி நம்ம அவங்கள பார்க்கல. ஆனால் இந்த உலகத்தில் பார்க்குறோம். பக்தர்கள் அல்லாதவர்களையும், பல்வேறு சிறு தேவதைகளை வணங்குகின்றவர்களையும், பேய் பிசாசு பூதங்களை வணங்குகின்றவர்களும், தன் புலன்களை மட்டுமே நம்பி வணங்கி வாழ்ந்து இணங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களும், ஜடப்பொருளை மட்டுமே நம்பி, ஜடப்பொருள் அதாவது தன் மதியை மயக்கக்கூடிய லாகிரி வஸ்துக்கள், அதாவது போதைப் பொருட்களையும் அனுபவிக்கக்கூடிய அந்த அழிவுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே சம்பாதிச்சு அதை அனுபவித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களையும் பார்க்க தான் செய்கிறோம். அவங்களும் இந்த உலகத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்களுமா கிருஷ்ணரை பற்றிக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்களுக்கு கிருஷ்ணர் எப்படி காட்சி கொடுப்பார்? அவங்கள எப்படி தன்னை பற்றி கொண்டு வாழ்கிறதா அவர் எப்படி சொல்கிறார்? உலகம் முழுவதும்னு சொன்னால் அப்போ அவங்கெல்லாம் உலகத்தில் இல்லாதவங்களா? அவங்களும் உலகத்தில் இருக்கிறவங்க தானே, அவங்களும் உயிர்கள் தானே. சரி, அப்படியே பார்த்தாலுமே நமது குணத்துலேயும் நமது செயல்களையும் அவங்க கிட்டத்தட்ட அவங்களுக்கு நிகராக இல்லைன்னாலும், அதாவது துராசாரம் உள்ள துர்நடத்தைகள் உள்ள அவங்களுக்கு சமமாக இல்லைன்னாலும் அதே மாதிரியான அழுக்குகள் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மக்கிட்டேயும் இருக்கலாம். சுயநலம், பேராசை, தற்பெருமை, அறிவு குறைபாடுங்கிறது நமக்கு மட்டும் இல்லாமலா இருக்கும், இருக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்மளை எப்படி பகவான் சேர்த்துக்கிறார், அதே மாதிரி அவங்கள சேர்த்துக்கிறாங்கிறதுல நமக்கு என்ன அசூயை? அவங்கள ஏன் கைவிடாமல் அவரையும் சேர்த்து வச்சிருக்கிறாரு? அப்படி பகவான்கிட்ட பற்றி கொண்டு நிற்கிற அவைய பகவானை தெரியாமல் பகவான்கிட்ட எப்படி ஒட்டிக்கிட்டு இருப்பான்? இதெல்லாம் யோசிச்சா கடைசி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, உலகம் முழுவதும் என்னையே பற்றி கொண்டு நிற்கிறதுன்னு. அவங்கள எதுக்காக அப்படி வச்சிருக்கிறாரு அப்படின்னா அவர் வச்சிருக்கல, அது பகவான் ஜீவர்களுக்கு தர்ற சுதந்திரம். என்னதான் ஜீவன் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணினாலும் சரி, அது அவங்களுடைய கெடுதல்னா என்ன அர்த்தம்? இன்னொருத்தருடைய இயல்பான குணத்துக்கும் இயல்பான வாழ்க்கை முறைக்கும் அந்த உடலில் அவங்க வசிக்கிறதுக்கு துன்புறுத்துறது, அவங்கள வாழ விடாமல் துன்புறுத்துறது, அவங்கள்ட்ட இருக்கிறத பறிக்கிறது. இப்படி வாழ்கிற அந்த ஜீவர்களையும் நாம் அந்த கெட்ட நடத்தைக்கு நியாயம் கற்பிக்க முடியாது. அதுவும் பகவான் செயல் அப்படின்னு நியாயம் கற்பிக்க முடியாது. ஆனால் உண்மையில் அந்த நடத்தைக்குரியவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களுடைய அந்த சொந்த நடத்தையினாலையும் குற்றச் செயல்கள்னாலையும் யாருக்கு என்ன அவங்க பண்ணாலும் கூட அந்த தண்டனையெல்லாம் அவங்களே தான் அனுபவிக்கிறாங்க. இதை நம்ம மேலோட்டமாக பார்த்தோம்னா தெரியாது. நான் ஒருத்தனை துன்புறுத்துறேன் அப்படின்னா நான் என்னையத்தான் துன்புறுத்திக்கிறேன். எப்போ தெரியுமா? அவன் துன்பப்படும் போது அவன் துன்பப்படுறதா வெளியில் பார்க்க தெரியுது. என்னால் ஒருத்தர் துன்பப்படும் போது, ஒருத்தர் ஏமாற்றப்படும் போது, ஒருத்தர் வஞ்சிக்கப்படும் போது, இல்லை அவங்கள ஏமாற்றி நான் அவங்கள அனுபவிக்கும் போது அவங்க இழந்தவர்களாகவும் ஏமாந்தவர்களாகவும் பார்க்க தெரியுது. ஆனால் உண்மையில் நான் அந்த குற்றங்களை எல்லாம் செஞ்சு என்னையே தான் சுமையாகவும் ரொம்ப கொடுமையானவனாகவும் தன்னைத்தானே என்னையே நானே தான் தண்டிச்சுக்கிறேன், என்னைய நானே தான் இம்சைக்கு துன்பத்துக்கு ஆளாக்கிக்கிறேன். ஆக யாருமே யாரையும் துன்புறுத்தவே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் அவன் யாரை துன்புறுத்துறதா நினைக்கிறானோ, யாரை ஏமாற்றுறதா நினைக்கிறானோ, தன்னைத்தானே அந்த நிலைக்கு கனமாக ஆக்கிக்கிறான். இந்த மாதிரி தான் பகவானை அந்த உலகம், இந்த மாதிரி தான் அவங்க பகவானை பிடிச்சி வச்சுருக்காங்க. பகவானை எப்படி பிடிக்கான்? தனக்குத்தானே துன்பத்தை உண்டு பண்ணிக்கிறான்ல, அப்போ பகவான்கிட்ட தான் அவன் இருக்கான். அதாவது பகவான் அவனை அப்படித்தான் வச்சிருக்கிறார். அப்போ பகவான் இல்லாமல், இறைவன் இல்லாமல் இங்கே இந்த உலகத்தில் எந்த உயிர்களும் இல்லை. இறைவனுடைய தொடர்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த உயிரும் இல்லைங்கிறது புரியுதா?
அப்போது என்னோட அந்த அயோக்கியத்தனம் கூட பகவான் எனக்காக நானே என்னை இம்சைப்படுத்திக்கிறது, துன்புறுத்திக்க கொள்ளக்கூடிய அந்த மாதிரியான நிலையில் நான் என்னை வச்சுக்கிற சக்தி பகவானுடைய அனுக்கிரகத்தினால அது எனக்கே கிடைக்குது. இதுவும் பகவானுடைய அனுக்கிரகம் தான். ஆக மொத்தத்தில் எல்லா கெட்டவர்களும் எல்லா நல்லவர்களும் மொத்த உலகமும் பகவான்கிட்ட தான் சார்ந்திருக்கும் போதே அவரை விட உயர்ந்த ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஆற்றல் எதுவுமே இல்லை. அது ஆற்றலோ நபரோ இறைவனோ அவருக்கும் உயர்ந்த என்னிலும் உயர்ந்த வேறொன்றும் இல்லை, என்னிலும் உயர்ந்த வேறொன்றும் இல்லைன்னு அவரே சொல்லிட்டார். இதை நாம் இப்படித்தான் புரிஞ்சுக்கணும். நூலில் கோர்க்கப்பட்டது போல் உலகம் முழுவதும் என்னிலேயே கோர்க்கப்பட்டிருக்குது, இவ்வுலகம் முழுவதும் என்னை பற்றி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆக மொத்தத்திலையும் பகவானுடைய நாம் நம்மளை பற்றி யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நல்லவனா கெட்டவனா, பக்தி பண்ணுறோமா பண்ணலையான்னு நமக்கு நம்ம குணத்தாலேயும் மனதாலேயும் செயலாலேயும் எந்த அளவுக்கு நாம் பகவான்கிட்ட பிரியமாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு பகவான் நம்ம மேலே பிரியமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு நாம் சுகங்களை அனுபவிக்க போகிறோம். அதாவது அமைதியவும் ஆனந்தத்தையும் இனிமையவும் அனுபவிக்க போகிறோம். அதே சமயத்தில் அதுக்கு தகுந்த மாதிரியே எந்த அளவுக்கு நடத்தையிலையோ மற்றவங்களை பழிக்கிறதுலையோ பேசுகிறதுலையோ எந்த குற்றங்கள் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி துன்பத்தையும் அனுபவிக்க போகிறோம். ஆக மொத்தத்தில் இன்பமோ துன்பமோ எல்லாம் இந்த இயற்கை கோளாறுகளால் குணத்தாலேயும் சரீர சம்பந்தத்தினாலேயும் இருக்குதே தவிர நமக்கும் தூய்மையான ஆத்மா ஆகிய நமக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கிற அந்த உறவுக்கு எந்த களங்கமுமே இல்லை. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.